எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இது ஒரு வயசான ஒரு வயதான சிங்கத்தின் பேராசை அப்படின்னு ஒரு சிறுகதை. இதை கேளுங்க. ஒரு காட்டில் இருந்த சிங்கத்துக்கு மிகவும் வயதாகிவிட்டதால் முன்பு போல் வேட்டையாட முடியவில்லை. எனவே அது தன் குகையை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்தது. எத்தனை நாட்கள் தான் உணவு இல்லாமல் சிங்கத்தால் வாழ முடியும்? பசியின் கொடுமையால் சாகும் தருவாயில் இருந்த அது, கடவுளே, எனக்கு மிகவும் பசிக்கிறது, என்னால் முன்பு போல் வேட்டையாட முடியவில்லை, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறியது. சிங்கத்தின் பசியை போக்க விரும்பிய கடவுள் ஒரு சிறு முயலை அதன் குகைக்கு அனுப்பி வைத்தார். முயலை பார்த்தவுடன் சிங்கம் அதை அடித்து தின்று கடவுளுக்கு நன்றி கூறியது. அடுத்த நாள் கடவுள் அந்த சிங்கத்தின் பசிக்கு ஒரு மானை அனுப்பி வைத்தார். அதற்கு அடுத்த நாள் ஒரு கழுதையை அனுப்பி வைத்தார். இப்படியே தினமும் கடவுள் முயல், மான், கழுதை என்று மாறி மாறி சிங்கத்தின் குகைக்கு அனுப்பி கொண்டே இருந்தார். சிங்கமும் உட்கார்ந்த இடத்திலேயே தின்று தின்று நன்றாக கொழுத்து விட்டது. ஒரு நாள் சிங்கம், கடவுளே, தினமும் முயல், மான், கழுதை என்று தின்று தின்று என் நாக்கு செத்து விட்டது. இன்று என் பசிக்கு ஒரு யானையை அனுப்பி வையுங்கள் என்று கோரியது கோரிக்கை வைத்தது. ஆனால் கடவுள் வழக்கம் போல் அன்றைய தினப்படி ஒரு முயலை அனுப்பி வைத்தார். அதை பார்த்ததும் சிங்கம் ஏமாற்றமடைந்து முயலை குகையை விட்டு விரட்டிவிட்டது. பின்னர், கடவுளே, நான் யானையை தானே கேட்டேன், நீங்களோ வழக்கம் போல் முயலை அனுப்பி வைத்து என்னுடைய வீரத்தை கேவலப்படுத்தி விட்டீர்கள். எனக்கு பசிக்கு யானை தான் வேண்டும், இல்லாவிடில் பட்டினி கிடந்து உயிரை துறப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தது. கடவுளும் வேறு வழியின்றி சிங்கத்தின் கோரியை கோரிக்கையை ஏற்று யானையை அனுப்பி வைத்தார். யானையை பார்த்ததும் சிங்கம் அதன் மீது பாய்ந்து, அது அது அதுதான் வயதான சிங்கம் அல்லவா? எனவே சிங்கத்தின் பாய்ச்சலில் இருந்து விலகிய யானை தனது நம் தும்பிக்கையால் சிங்கத்தை தூக்கி போட்டு அதை தனது காலால் மிதித்து கொன்றது. தன்னுடைய பேராசையினால் வீணாக உயிரை விட்டது சிங்கம். கடவுள் நமக்கு எதை கொடுத்தாலும் அதை நாம் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கேட்பதை அவர் கொடுக்காவிட்டால் குறைவு குறை ஏதும் சொல்லக்கூடாது. கடவுள் நமக்கு எதை செய்தாலும் நம் அது நம் நன்மைக்காகவே இருக்கும். வேறு எதிலும் நாட்டமில்லாது பகவான் ஒருவரிடமே அனன்ய பிரேமை கொண்டவர்களான எந்த பக்தர்கள் பரமேஸ்வரனான என்னையே தியானித்து கொண்டு எவ்வித பயனையும் எதிர்பார்க்காமல் உபாசிக்கின்றனரோ, இடைவிடாது என்னையே நினைத்து கொண்டிருக்கின்ற அவர்களுடைய யோக க்ஷேமத்தை, பகவானை அடைவதற்கான யோகத்திற்குரிய சாதனங்களை நானே அடையச் செய்கிறேன். நான் எனது பக்தர்கள் விரும்பும் எல்லாவற்றையும் செய்வதில்லை. எனது பக்தர்களுக்கு எந்த நேரத்தில் எதை செய்தால் நன்மை கிடைக்குமோ அதை நான் நிச்சயமாக செய்வேன். பக்தர்கள் விரும்பியபடி நான் செய்தால் அது அவர்களுக்கு தீமையாகவே முடியும். Bhagavad Gita. Thank you. Like, share, subscribe பண்ணுங்கள். Thank you.